Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு வீடியோவை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலையில் மகா தீபமானது ஏற்றப்பட்டிருக்கு. மகா தீபம் ஏற்றப்பட்ட அந்த நேரடி காட்சியை இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். லைவாக வீடியோவில் வந்து பாருங்கள். திருவண்ணாமலையுடைய அருணாச்சலேஸ்வரருடைய ஆசீர்வாதத்தை பெறுங்க. தமிழ் மாதத்தில் எட்டாவதாக வரக்கூடிய சிறப்பான மாதம் கார்த்திகை மாதம். இந்த மாதத்துடைய பயங்கரமான சிறப்பே திருக்கார்த்திகை தீப திருநாள் தான். இந்த மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய அன்னைக்கு திருக்கார்த்திகை என்று அழைக்கப்படும். இந்த திருக்கார்த்திகை அன்னைக்கு எல்லா கோவில்கள்லையும் வீடுகள்லையும் விளக்கேற்றி வழிபாடு செய்யப்படும். ஸோ வீடுகள் கோவில்கள்லாம் விளக்கேற்றி அந்த இடத்தை ரொம்ப பிரகாசமாக மாற்றப்படும். அது மாற்றப்படுவதற்கு முன்னாடி திருவண்ணாமலையுடைய உச்சியில் மகா தீபமானது ஏற்றப்படும். அந்த தீபம் ஏற்றப்பட்டதுக்கு பின்னாடி தான் வீடுகள்லேயும் நம்ம கோவில்கள்லையும் விளக்கேற்றுவது இருக்குது. ஸோ அந்த மகா தீபம் ஏற்றப்படுவதை பார்க்க லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் இருப்பாங்க. ஸோ அதனால் நிறைய பேரால் திருவண்ணாமலை போக முடிஞ்சிருக்காது. திருவண்ணாமலைக்கு போக முடியாட்டியும் இப்போ டெக்னாலஜி காலங்கிறதுனால திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய மகா தீபம் வீட்டிலேருந்தே நாம் பார்க்க முடியும். அந்த வகையில் மகா தீபம் ஏற்றப்பட்டதை இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ மகா தீபம் ஏற்றப்பட்டதை லைவாக இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்க. மற்ற கோவில்களை விளக்கேற்றுவதை பார்க்குறத காட்டிலும் இங்கு பார்க்கறது தான் சாட்சாத் அந்த சிவபெருமானே பார்க்கறதுக்கு சமம். சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராக வந்ததுக்கு பின்னாடி அந்த ஒரு நொடியில் வந்து ஜோதி பிளம்பாக சிவபெருமான் மலை உச்சியில் வந்து காட்சி தருவார். அதை பார்த்தாவே சாட்சாத் அந்த சிவபெருமானையே நாம் பார்க்கறதுக்கு சமம். அதை பார்த்தா கோடான கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும். ஸோ முதல்ல அந்த காட்சியை வந்து இப்போ பாருங்கள். அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்கலாம். மலையுடைய உச்சியில் ஏற்றப்பட்ட மகா தீபத்தை இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கல்ல, கண்டிப்பாக வந்து உங்களுடைய லைஃப்பில் கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அது எந்த டவுட்டும் வேண்டாம். ஆக்சுவலி இந்த கார்த்திகை தீப திருவிழா வந்து ஏன் திருவண்ணாமலையில் மட்டும் பயங்கரமாக கொண்டாடப்படுது அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அந்த கேள்விக்கான விடையை இந்த வீடியோவில் வந்து இப்போ சொல்ல போகிறேன். கார்த்திகை தீப திருவிழா ஏன் திருவண்ணாமலையில் பயங்கரமாக கொண்டாடப்படுது அப்படிங்கிற வரலாறை வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வரலாறு ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் ஓகே, தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து வரலாறை வந்து தெரிஞ்சுக்குங்க.
தாளம்பூ சிவபெருமான் முடியிலிருந்து வருவதாக கூறியதும் பிரம்மனுக்கு ஒரு யோசனை வந்து தோன்றியது. சிவன்கிட்ட வந்து பிரம்மனே பூவுலகில் உள்ள அந்தணர்களுக்கு செய்கின்ற பூஜை உன் பூஜையாக விளங்கும் என்று அவர்கிட்டயே வாக்குவாதமும் செய்திருக்கிறாரு. ஸோ இந்த ரெண்டு கான்செப்டில் தான் இந்த கார்த்திகை தீப விழா உருவானதாக வரலாறு சொல்லப்படுது. ஸோ என்ன வரலாறு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழாவுடைய வரலாறுக்கு காரணமே வந்து பிரம்மன் என்று சொல்லப்படுது. பிரம்மன் என்று சொல்லப்படுவதற்கு காரணம் வந்து வாங்க பார்க்கலாம். இந்த உலகத்தில் அனைத்து உயிர்களையும் படைக்கக்கூடியது பிரம்மன். ஸோ பிரம்மனுக்கு ஒரு முறை அளவில்லாத கர்வம் இதனால் ஏற்பட்டது. அவர் காக்கக்கூடிய கடவுளான திருமாலிடம் சென்று, திருமாலே, இந்த ஈரேழு லோகங்களையும் படைத்தவன் நான். நான் இல்லை என்றால் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. நான் உலகத்தை படைக்காவிட்டால் உன்னால் எப்படி காப்பாற்ற முடியும் என்று ஆணவத்தோடு பேசியிருக்கிறார். இதனால் திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் உலகமே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நடுநடுங்கி போனது. திருமாலும் பிரம்மனும் சண்டையிடுவதால் உலகத்தில் பல பிரச்சனைகள் உருவாகும் என்பதால் அதற்கு தீர்வு காண்பதற்காக தேவேந்திரனும் தேவர்களும் அல்லல் தீர்க்கக்கூடிய அழகில் ஜோதியினை நாடி சென்று பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் ஏற்பட்ட பிரச்சனையை தீர்த்து உலக காக்கும்படி கூறி முறையிட்டனர். அவர்களுடைய துன்பத்தை நீக்க சிவபெருமான் முன் வந்தார். தேவர்களுடைய துன்பத்தை தீர்க்கவும் திருமாலுக்கு பிரம்மாவுக்கும் ஏற்பட்ட பகை நீங்கவும் இந்த உலக உயிர்களுக்கு அருள் புரிவதற்காகவோ மிகப்பெரிய ஒரு நெருப்பு உருவம் எடுத்து பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் முன்பு ஒளி பிளம்பாக உருமாறி நின்றார் சிவபெருமான். மிகப்பெரிய நெருப்பு உருவம் தோன்றியதை பார்த்த பிரம்மனும் விஷ்ணுவும் சண்டையை நிறுத்தி ஆச்சரியமாக அந்த ஒளி பிளம்ப பார்த்தனர். பின்னர் இவ்வளவு பெரிய உருவத்தை அடிப்பாகத்தையோ அல்லது மேல்பாகத்தையோ யாரால் கண்டுபிடிக்க முடிகிறதோ அவரே பெரியவர் என்று விஷ்ணுவும் பிரம்மனும் முடிவுக்கு வந்தனர். பின்னர் நெருப்பு உருவத்தின் அடியை தான் கண்டுபிடிப்பேன் என்று சொல்லிக்கொண்டு விஷ்ணு பன்றி வடிவம் எடுத்து பூமியை குடைந்து சென்றார். தன் முடியை கண்டு வருவதாக கூறி பிரம்மன் அன்னப்பறவையின் வடிவம் கொண்டு ஒரு நொடிக்கு லட்சக்கணக்கான மைல் வேகத்தோடு மேலே பறந்து சென்றார். பாதாளங்களுக்கோ அப்பால் சென்ற விஷ்ணுவால் அடியை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அவர் கீழ்நோக்கி பூமியை குடைந்து சென்று கொண்டிருந்தார். ஆனால் நெருப்பு ஒளியின் அடியை கண்டுபிடிக்க முடியவில்லை. இது சிவபெருமானுடைய செயலாகதான் இருக்கும் என்பதை அறிந்த விஷ்ணு தன்னால் அடியை கண்டுபிடிக்க முடியாமல் திரும்பி வந்து விட்டார். ஸோ மேலே பறந்து முடியை காண்பதற்காக அன்னப்பறவையாக மாறி சென்ற பிரம்மன் வந்து பல்லாயிரம் ஆண்டுகளாக பறந்து சென்ற காரணத்தால் அவரது இறகுகள் உதிரத் தொடங்கின. அவரும் உண்மையை உணரத் தொடங்கினார். தன் தவற அவர் உணரும் நேரத்தில் தாளம்பூ ஒன்று பிரம்மனை நோக்கி கீழே வந்து கொண்டிருந்தது.
அந்த தாளம்பூவை கையில் பிடித்த பிரம்மன், நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டார். அதற்கு தாளம்பூ தன் சிவபெருமான் முடியில் இருந்ததாகவும் தவறி கீழே விழுந்து விட்டதாகவும் நாற்பதாயிரம் ஆண்டுகளாக கீழே வந்து கொண்டிருப்பதாகவும் கூறியது. தாளம்பூ சிவபெருமான் முடியிலிருந்து வருவதாக கூறியதும் பிரம்மனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. அவர் தாளம்பூவிடம், இந்த நெருப்பு உருவத்தில் முடியை கண்டுபிடிப்பதற்காக மேலே பறந்து வந்து கொண்டிருந்தேன். நான் சிவபெருமானுடைய முடியை கண்டு அதிலிருந்து உன்னை எடுத்து வந்ததாக ஒரு ஒரு பொய் சொல்ல வேண்டும் என்று கூறினார். இதற்கு முதல்ல தாளம்பூ அஞ்சினாலும் பின்னர் ஒப்புக்கொண்டது. உடனே பிரம்மன் வேகமாக கீழே வந்தார். அவர் திருமாலை பார்த்து, நான் சிவபெருமானுடைய முடியை கண்டுவிட்டேன், மேலும் அதிலிருந்து தாளம்பூவை எடுத்து வந்தேன் என்று கூறினார். தாளம்பூவும் ஆமா, பிரம்மன் சொல்வது உண்மைதான் என்றது. அந்த நேரத்தில் நெருப்பு மலை வெடித்து பேரொளி கேட்டது. அந்த சத்தத்தால் மூ உலகமும் நடுங்கியது. வெடித்த நெருப்பு மலையிலிருந்து சிவபெருமான் புன்னகையோடு தோன்றினார். பிரம்மன் பொய் கூறியதால் அவரை பார்த்து, பிரம்மனே, உனக்கு இனிமேல் பூமியில் கோவிலும் இல்லை, பூஜையும் இல்லை என்றார். தாளம்பூவை பார்த்து, பொய் சாட்சி கூறிய தாளம்பூவே, இன்று முதல் நான் உன்னை சூடிக்கொள்ள மாட்டேன் என்று கூறினார் சிவபெருமான். இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த பிரம்மன் சிவபெருமானிடம் மன்னிப்பு வேண்டினார். பிரம்மனின் நிலை கண்டு மனமிலகிய சிவன், பிரம்மனே, பூவுலகில் உள்ள அந்தணர்களுக்கு செய்கின்ற பூஜை உன் பூஜையாக விளங்கும் என்றார். அதன் பிறகு சிவபெருமான் பிரம்மனையும் விஷ்ணுவை பார்த்து, இன்று முதல் இந்த இடம் புனித தலமாக விளங்கும். இந்த ஒளி வடிவான மலை சிறிய மலையாகி இங்கே நிற்கும். இந்த தலத்தில் பாவங்கள் நடக்காது. இதை சந்தேகப்படுபவர்களுக்கு முக்தி கிடைக்காது என்று அருளாசி கூறினார். பிரம்மனும் திருமாலும் இந்த மலை பற்ற மலைகளைப் போலவே இருக்க வேண்டும். மலையின் உச்சியின் மீது எப்போதும் ஒரு ஒளி விளங்க வேண்டும் என்று வேண்டினர். அதற்கு சிவபெருமான், கார்த்திகை மாதத்துல கார்த்திகை நட்சத்திரத்துல மட்டும் மலையின் மீது ஒளி காட்டுவோம். இந்த ஒளியை காண்பவர்களுக்கு துன்பங்கள் நீங்கும். இந்த ஒளியை கண்டு வணங்குபவர்களுக்கு இருபத்தி ஏழு தலைமுறைகளுக்கு முக்தி கிடைக்கும் என்றார். அதன்படிதான் கார்த்திகை மாதத்துல கார்த்திகை நட்சத்திரத்துல மகா தீப திருவிழா ஆண்டுதோறும் இங்கு நடைபெற்று வருகிறது. இப்போ சொல்லுங்க, இந்த வீடியோவை பார்த்தது எந்த அளவுக்கு புண்ணியம்னு. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தது இருபத்தி ஓரு தலைமுறைக்கும் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். நாம் நேரில் போய் பார்க்க முடியாட்டியும் நாம் இங்கு பார்த்ததே நமக்கு கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமானுடைய இந்த தீப காட்சியை பார்த்து அவங்களும் இருபத்தி ஒரு தலைமுறை புண்ணியத்தை அடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து இந்த காட்சியை பார்த்து புண்ணியம் அடைஞ்சுக்கிட்டோம்.
நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ வந்து போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக நிறைய அதிசயமான தாள்களோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். அதே போல் கார்த்திகை தீபத்தில் அர்த்தநாரீஸ்வரருடைய அந்த காட்சியை பார்க்குறது இன்னும் கோடான கோடி புண்ணியம். ஆக்சுவலி அந்த காட்சி வந்து ஒரு த்ரீ செகண்ட்ஸ் மட்டும்தான் வந்து இருக்கும். அந்த ஃபியூ செகண்ட்ஸில் அப்படியே கூஸ்பம்ப் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த வீடியோ காட்சி நான் அடுத்து வரக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். அதையும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருடம் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் முடிந்து அடுத்த வருடம் ரொம்ப செம்மையாக இருப்பீங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.